குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இன்று இந்த பதிவில் அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் தினங்கள் யாவை என காண உள்ளோம். அத்தகைய அதிர்ஷ்டமான நாளில் நீங்கள் எந்த ஒரு சுபகாரியத்தை தொடங்கினாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியே. மேற்படிப்பை தொடங்க, தொழில் தொடங்க, புதிய வண்டி வாகனங்கள் வாங்க, வீடு கட்ட ஆரம்பம் செய்ய, நீண்ட தூர பிரயாணங்கள் செய்ய போன்று எந்த காரியமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். வாழ்வில் மிகவும் முக்கியமான பெரிய விஷயங்கள் முதல் மிகவும் சிறிய விஷயங்கள் வரை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த குறிப்பிட்ட தினங்களில் நீங்கள் செய்யும் காரியம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதில் துளியும் ஐயமில்லை. மேலும் உங்களுக்கு அளவிட முடியாத மாபெரும் வெற்றியையும் ஐஸ்வர்யங்களையும் செல்வ செழிப்பையும் சகல சம்பத்துகளையும் ஏற்படுத்தி தரும். சரி, உங்கள் ஜனன நட்சத்திரத்திற்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள்கள் யாவை என தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சில நட்சத்திரங்கள் வரும் தினங்கள் மிகவும் விசேஷமானது, மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரவல்லது. நமது அனைவரின் இல்லங்களிலும் தின நாள்காட்டி, அதாவது டெய்லி கேலண்டர் இருக்கும் அல்லவா? அந்த கேலண்டரில் அன்றைய தினம் என்ன நட்சத்திரம் என்று கொடுத்திருப்பார்கள். அதை வைத்து நீங்கள் இன்றைய தினம் என்ன நட்சத்திரம், நமது நட்சத்திரத்திற்கு இன்று அதிர்ஷ்டமான நாளா என்று எளிதில் தெரிந்து கொள்ளலாம். சரி, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மிகுந்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் அற்புத நட்சத்திரங்களை கொண்ட தினங்கள் யாவை என ஒவ்வொன்றாக வரிசையாக காணலாம் வாங்க. உங்களின் ஜனன நட்சத்திரம் அஸ்வினி என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் பரணி என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் கிருத்திகை என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் ரோஹிணி என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி.
உங்களின் ஜனன நட்சத்திரம் மிருகசீரிசம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் திருவாதிரை என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் புனர்பூசமென்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் பூசம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், பூரட்டாதி, ரேவதி.
உங்களின் ஜனன நட்சத்திரம் ஆயில்யம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம்,
பூரட்டாதி, உத்திரட்டாதி.
உங்களின் ஜனன நட்சத்திரம் மகம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் பூரம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் உத்திரம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் ஹஸ்தம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி.
உங்களின் ஜனன நட்சத்திரம் சித்திரை என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி,
அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் சுவாதி என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் விசாகம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் அனுசம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் கேட்டை என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் மூலம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் பூராடம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் உத்திராடம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் திருவோணம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் அவிட்டம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் சதயம் என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் பூரட்டாதி என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் உத்திரட்டாதி என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி,
விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. உங்களின் ஜனன நட்சத்திரம் ரேவதி என்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டகரமான நட்சத்திர தினங்கள் யாவை என பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு உங்களின் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.